Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது உருளைக்கிழங்கு மாதிரியே சேப்பங்கிழங்குலையும் வந்து சிப்ஸு பண்ணலாம். அந்த சேப்பங்கிழங்கை தண்ணியில் ஊற வச்சு நான் நல்லா கழுவி எடுத்துறேன். இப்போ சேப்பங்கிழங்குல ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம இப்போ வேக வைக்கிறோம். இப்போ இது மூணு நாலு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணி இப்போ இது தோலை உரிக்க போகிறோம். இப்போ சேப்பங்கிழங்கை உரிச்சாச்சு. ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்காமல் ஒரு மீடியமாக வேக வச்சு நம்ம இதை கட் பண்ணிக்கணும். இப்போ எப்படி இவ்வளோ திக்னஸ் வெ வெட்டினா போதும். சேப்பங்கிழங்க பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். மொதல் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் பொரிக்கணும். திருப்பி விட்டு நல்லா செவந்து வந்தோடனே நம்ம எடுத்துட்டா மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்க எப்படி கிறிஸ்பியாக பொரிச்சாச்சு பார்த்தீங்களா? இப்போ மிளகாத்தூளும் உப்பும் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இது கலந்தாச்சு உப்பு. இது இப்போ இதில் தூவி விட போகிறோம். இதே நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாம். சேப்பங்கிழங்கு சிப்ஸு ரெடி ஆகிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.